தமிழ்நாடு காவிரி விவசாய சங்கம் சார்பில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு காவிரி விவசாய சங்கம் சார்பில் அவசர கூட்டம் தஞ்சை மடிகை ஹோட்டலில் மாநில தலைவர் பழனியப்பன் தலைமையில் நடைபெற்றது. மாநில பொதுச் செயலாளர் செந்தில்குமார், மாநில பொருளாளர் வி எஸ் வீரப்பன், மாநில துணைத் தலைவர் தேவராஜ், தஞ்சாவூர் மாநகர தலைவர் காமராஜ், தஞ்சை தெற்கு மாவட்ட தலைவர் வி பி ஜெயச்சந்திரன், தஞ்சை தெற்கு மாவட்ட பொருளாளர் பெரி சவுந்தரராஜன் உள்ளிட்ட பலர் பேசினர். மாநில தலைவர் பழனியப்பன் பேசுகையில், காவிரியின் குறுக்கே மேகதாதுவில் அணை கட்டப்பட்டால் காவிரி மூலம் பாசனம் பெறும் டெல்டா மாவட்டங்களில் பாசனம் பாதிக்கப்படுவதுடன் முப்பது மாவட்டங்களில் நீர் ஆதாரமும் பாதிக்கப்படும். எனவே தமிழக அரசு உரிய சட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டு கர்நாடக அரசு காவிரியின் குறுக்கே அணை கட்டுவதற்காக மேற்கொள்ளும் முயற்சியை தடுத்து நிறுத்த வேண்டும். வருகின்ற டிசம்பர் எட்டாம் தேதி டில்லியில் மேகதாது அணை கட்டுவதற்கு ஆலோசனை கூட்டம் நடைபெறுவதை தடுக்க வேண்டும் என்றும், இந்த கூட்டத்தில் தமிழக, கேரளா மற்றும் பாண்டிச்சேரி சார்பாக கலந்து கொள்ளக்கூடாது என்று வலியுறுத்தி வருகின்ற டிசம்பர் ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை தஞ்சையில் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட உள்ளோம் என்றும் கூறினார்.